விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அதிமுகவின் வாக்குகள் யாருக்கு கிடைத்துள்ளது ஏன் கிடைத்துள்ளது என்பதை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அனைத்து கட்சிகளையும் சற்று கலங்கடித்த தேர்தல் என்று சொன்னால் அது மிக இல்லை நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி பிரதான எதிர்கட்சியையும் மண்ணை கவ்வ வைத்தது அதன் தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே அன்னியூர் சிவாவை வேட்பாளராக அறிவித்து சூட்டுடன் சூடாக தேர்தல் களத்தில் இறங்கியது திமுக தேர்தல் நியாயமாக நடைபெறாது என்று காரணம் கூறி பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணித்தது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி களம் இறக்கப்பட்டார் இதேபோன்று எப்பொழுதும் தனித்து களம் கண்ட நாம் தமிழர் கட்சி அபிநயா என்ற மருத்துவரை நிறுத்தியது பொதுவாக இடைத்தேர்தல் ஆளும் கட்சிக்கே சாதகமாக அமையும் என்ற விதி இருந்தாலும் அந்த நடைமுறைகள் எல்லாம் ஆட்டம் காணும் அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேறின ஒன்று கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் விஷச்சாராய சம்பவம் அடங்குவதற்குள் இரண்டாவதாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் இப்படி இரண்டு மிகப்பெரிய சவால்கள் ஆளும் கட்சியான திமுகவிற்கு முன்பாக வந்து நின்றன இந்த இரண்டு சம்பவங்களும் பிரச்சாரத்தில் பலமாக எதிரொலித்தன ஒரு பக்கம் விஷச்சாராயம் கொலை சம்பவத்தை கையில் எடுத்த எதிர்க்கட்சிகள் மறுபுறம் அதிமுக வாக்குகளை பெறுவதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டன தற்பொழுது கூட்டணியில் இல்லை என்றாலும் பாமகவினர் ஜெயலலிதாவின் படத்தை பேனரில் பயன்படுத்தினர் சீமான் ஒருபடி மேலே போய் அதிமுகவினர் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றே கோரிக்கை விடுத்தார் இந்த தேர்தலில் அதிமுகவின் ஓட்டுகள் யார் பக்கம் செல்லும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பினர் மத்தியிலும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது கடந்த பத்தாம் தேதி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளார் தேர்தல் முடிவுகள் மூலம் அறுபது சதவீதம் வாக்குகள் திமுகவிற்கு சென்றிருப்பதாக கூறுகின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள் இந்த வெற்றி என்பது இப்போது நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஒரு நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை நூறு சதவீத வெற்றியை பெற்ற கொண்டாட்ட மனநிலையில் இந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொண்டு ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை இந்த தேர்தலில் அதிமுக களத்தில் இருந்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார் துரை கருணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது அவர்கள் இந்த களத்திலிருந்து விலகியது என்பது பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களில் இருந்து நிர்வாகிகள் அனைவருக்குமே ஒரு வருத்தமான விஷயமாக தான் பட்டிருக்கிறோம் திமுகவிற்கு எதிராக இரண்டு மிகப்பெரிய சவால்கள் இருந்த நிலையிலும் திமுக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் இலவச பேருந்து திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் பெண்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்றும் இதனால் கடந்த முறை அதிமுகவிற்கு வாக்களித்த பெண்கள் கூட தற்பொழுது திமுகவிற்கு வாக்களித்திருப்பதாக கருத்து தெரிவிக்கின்றன வாக்கு வங்கி சொல்லக்கூடிய கிராமத்து கிராமத்துறங்களில் பெண்கள் அவருடைய வாக்குகள் பெருமளவிற்கு காரணம் அந்த ஆயிரம் ரூபா அந்த உரிமை தொகை இன்னொரு ஆயிரம் ரூபாய் அந்த படி போய் பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலை உணவு அப்புறம் மருத்துவம் இந்த மாதிரி இலவச பேருந்து பயணம் இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து அவங்களை ரொம்ப பெரிய அளவுக்கு ஏற்ப அன்னத்துக்கு ஓட்டு வங்கியே அப்படிங்க போட்டு போயிடுச்சு அதிமுகவிற்கு தொடர்ந்து ஆதரவளித்து வந்த பெண்களின் ஓட்டு தற்பொழுது திமுகவிற்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை அதிமுகவிற்கு உணர்த்தி உள்ளது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் இதனை ஒரு படிப்பினையாக கொண்டு அதிமுக விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதே அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரித்விராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்